குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னை பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் இத்தாலி மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் பல வித்தைகள் காட்டி சிறுவர் சிறுமியர்களை மகிழ்வித்தனர். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் தனியார் தொண்டு நிறுவனம் ஏற்பாட்டில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு இலவசமாக இத்தாலி மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் பல வித்தைகளை காட்டி 300க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்களை மகிழ்வித்தனர். பல வித்தைகளை காட்டி சுமார் 2 மணி நேரம் அனைவரையும் மகிழ்வித்தனர். அதில் முக்கிய வித்தையாக ஒரு பலூனை ஊதி அதற்குள்ளேயே ஒரு வெளிநாட்டை சேர்ந்த பெண்மணி உள்ளே புகுந்து நடனமாடி அனைவரையும் மகிழ்வித்தனர். கடைசியில் அந்த பலூனை சிறுவர்களிடமே ஒப்படைத்து விட்டார். அந்த சிறுவர்கள் அந்த பலூனை தூக்கி சென்று குடியிருப்பு பகுதியை சுற்றி சுற்றி ஆட்டம் போட்டனர். கடைசியில் வித்தைகளை காட்டி மகிழ்வித்த வெளிநாட்டவர்களிடம் சிறுவர் சிறுமியர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வு சுமார் 2 மணி நேரம் நடைபெற்றது. இந்நிகழ்வை குறித்து இத்தாலி மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்களிடம் கேட்டபோது, இதுபோன்ற வித்தைகள் எங்கள் நாட்டில் மிகவும் பிரபலமாக உள்ளது. எங்களுடைய வேலையும் இதுதான். இந்த வித்தை அனைத்து நாடுகளிலும் பரவ வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனைத்து நாடுகளிலும் விழா காலங்களில் இலவசமாக இதை செய்து வருகிறோம் என்று கூறினார்கள்.